நிபுணர் பேராசிரியர் ராஜம்மா அவர்கள் தெரிவிப்பது. பொது இடங்களில் எச்சில் உமிழ்வதும் அடக்கமின்றி இருமுவதும் ஆகிய செயல்கள் நோய் பரவலை உண்டாக்குவதுடன் சூழலியலை கேடுறு செய்கின்றன என்பதை உணர்ந்தவர்கள் அன்ற தமிழ் தமிழர்கள். முகத்து உறுப்புகளை லாவகமாக விரல்களால் மறைத்த வண்ணம் இருமுவது தேவை என்பதை முகத்து உறுப்பு ஒத்த வகையால் விரல் உரித்து வாய்ப்பூசல் மிக்கவர் கண்ட நெறி என்று ஆசாரக்கோவை அறிவுறுத்துகின்றது. ஊர் பொது குடிநீர் கேணியை தக்க காவலுடன் அந்த காலத்திலே தூய்மை போற்றியதை பெரும் குளம் காவலன் போல என்னும் சங்கவரி பாடல் எடுத்துரைக்கின்றது. நல்ல காற்றோட்டமும் கதிரவ ஒளியும் கலவும் வகையில் தமிழர் வாழ்ந்த தெருக்கள் அகன்றும் நீண்டும் அமைக்கப்பெற்றிருந்தன. இதனை ஆறு கடந்தன்ன அகநெடும் தெரு, யாறு கடந்தன்ன ஆகிய சங்க இலக்கிய வரிகள் பொருத்தமுடனும் தெளிவுடனும் புலப்படுத்துகின்றன. தூய்மைச் சூழலுக்குரிய தமிழரின் உத்தி. புவி உலகு நாளுக்கு நாள் மாசடைந்து வருகின்றது. இதனை தடுக்கும் உத்தியுடன் இல்லங்களை அமைக்கும் போது கட்டிட பரப்பை அளவை குறைத்து இல்லங்களை சுற்றி தோட்டம் அமைத்து வாழ்ந்தவர் பழந்தமிழர். இதனால் சூழலியல் மாசுறாமல் பேணும் முறையை நடைமுறையில் கண்டனர். இயற்கையின் சூழலில் பயிரிகள், அதாவது தாவரங்கள், ஒளி சேர்க்கையின் போது கரிய அமில வாயுவை உட்கொண்டு உயிர் வழியை, அதாவது ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. பயிரிகள் இல்லையேல் கரிய அமில வாயு அதிகரித்து உலகின் வெப்பநிலை அதிகமாவதால் ஏற்படைய கூட ஏற்படக்கூடிய கேடுகள் மற்றெல்லாவித மாசுகளால் ஏற்படக்கூடிய கேடுகளை விட மிதமிஞ்சியதாகும் என்று அறிவியலார் அறிவித்து வருகின்றனர். இந்த நிலை ஏற்படுகின்றது. இக்கேட்டினை தவிர்த்து தாவர இனங்கள் தனி மனிதன் நல்வாழ்வுக்கு செய்கின்ற சேவை சூழ்நிலையை தூய்மைப்படுத்துவதுதான். தாவர இனங்கள் இல்லை என்றால் நாம் உயிர் வாழ இயலாது. எனவே அது சுற்றுப்புற சூழ்நிலையை தூய்மை தூய்மைப்படுத்துகின்றன என்ற அணுகுமுறையில் தமிழர் தம் இல்லங்களை திட்டமிட்டு அமைத்தனர் என்பதில் தெளிவான ஓர் அறிவியல் அணுகுமுறை இருப்பதை உணர்கின்ற உணர முடிகின்றது. இத்திட்டத்தின் உத்தியாக மேலும் குறைந்த இடப்பரப்பில் வீட்டை கட்டி மிகுதியான இடத்தில் பூஞ்சோலைகளை வளர்த்து எழில்மிகு சூழலில் வாழ்ந்து இயற்கையுடன் இயற்கையின் தூய்மையுடன் இனிது காத்தனர். இதனால் சூழலியல் மாசுறாமல் பேரும் பேணும் முறையை கடைபிடித்தனர். இதனை கவின் சிறுகுடி சீரூர் யானர் சிறுகுடி கழிகும் படப்பை கலியானர் பொரிசூழ் புறவிற் பூந்தண்டலை மஞ்சள் முந்தின் மணனாறு படப்பை தண்டலை உழவர் தனிமன சேப்பின் போன்ற பல்வேறு சங்க பனுவல்கள் எடுத்துரைக்கின்றன. இன்றைய புள்ளினவியலார் புள்ளினா தாவ பறவையியலார் தனது வாழ்நிலை அளவை மனிதன் பெருக்கிக் கொண்டே போகிறான். அதனால் பறவை இனங்கள் பூமியில் மறைந்து மாய்வதற்கு இது ஒரு காரணம். ஏற்கனவே கட்டுரையாளர் சொன்னார். இதற்கு என்ன காரணம், அதற்கு என்ன மாற்று வழி என்று பார்த்தால் பிற இல விலங்கினத்திற்கு மானுட நிலைப்புக்கும் பொருந்தும். இது தாவரங்களுக்கு மட்டுமல்ல, தாவரங்கள் விலங்குகளுக்கு அடுத்து மனிதனும் அழிந்து விடுவான் என்பதை. அதனால் தான் சிறுக கட்டி பெருகவாழ் என்ற Tamil பழமொழி பழமொழி வாயிலாக சூழலியல் பாதுகாப்பிற்கான மிக உயர்ந்த அறிவு கோட்பாட்டை Tamil சிந்தனை அளித்துள்ளது.
புறச்சூழலை புரவலன். அறிவியலும் தொழில்நுட்பமும் மேலோங்கி வளர்ந்து நாகரிக வாழ்வின் உச்சியில் வாழும் நகர்ப்புற வாழ்வினர் தத்தம் இல்லங்களில் தரை தொட்டிகளிலும் தொங்கு தொட்டிகளிலும் பல வண்ண மலர்ச்செடிகளை வளர்க்கின்றனர். இதுபோன்று அக்காலத்தில் தாழிகளிலே மணல் போட்டு எரிவிட்டு செடி வளர்க்கும் முறை இருந்துள்ளது. இது ஒரு புறப்பாடலுடைய கருத்து. தாழியும் மலர் பலர் அணியா என்ற அகநானூற்று பாடல் இது தெரிவிக்கின்றது. இத்தகைய தாழி செடிகளின் வாடிய உவமை என்னது? மகளிர் காதல் பிரிவால் வாடும் தன்மை எடுத்துரைத்ததுடன் இயற்கை நலியும் போது மனித நலமும் நலிவுறும் என்பதை Tamil புலவர் நன்கு அறிந்திருந்தனர் என்பதற்கு சர்க்க சான்றாக விளங்குகின்றனர். இயற்கையுடன் ஒட்டிய உறவு கொண்டவர் முற்கால தமிழர் என்பதையும் இது வெளிப்படுத்துகின்றது. இயற்கை மாசுறாமல் இனிய பொலிவுடன் திகழ்வதில் பேராரம் பேரார்வம் காட்டி வாழ்ந்தவர் தமிழர் என்பதையும் எதிரொலிக்கின்றது. இது இன்றைய அறிவியலார் இந்த கூற்றை இப்படி மாற்றி சொல்லுகிறார்கள். சூரியனின் சக்தியை மாற்றிக்கொள்வதில் பசுமையான செடிகளிடம் உள்ள ஆற்றல் மிகவும் குறைவானதான். ஆனால் உயிர் மண்டலத்தின் விதிகளின் மட்டத்தில் பார்க்கும்போது அவை நல்ல சக்தி மாற்றம் செய்கின்ற எந்திரங்கள் என்று கூறுகின்றார்கள். சொல்லுகிறேன் சொல்லிவிடுகிறேன். அண்மையிலே குறைந்த இடத்தில் வீடு கட்டி பரந்த இடத்தில் தோட்டமைக்க வேண்டும் என்று பழங்கா தமிழர்களுடைய சிந்தனையை அண்மையிலே சென்னை மாநகரின் மேயர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அங்கே என்னவென்று சொன்னால், தற்பொழுது கொடுங்கையூரில் உள்ள இருநூத்தி எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பில் நூறு ஏக்கர் நிலப்பரப்பை மட்டுமே அந்த அழுகும் பொருள்களை குப்பைகளை வைத்து மின்சாரம் தயாரிப்பதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எஞ்சியுள்ள நூற்று எண்பத்தெட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சுற்றுச்சூழலை மேம்படுத்த ஒதுக்கப்பட்டிருக்கிறது. Tamil சங்ககால தமிழர் சிந்தனையும் இக்கால Tamil சிந்தனை ஒன்று என்பதை காட்டுகிறேன். அடுத்தது பாருங்கள். மேலும் அறிவியல் பரார் மின் மின் உற்பத்தியில் ஏற்படுகின்ற கழிவுகள் மண்டலத்தில் நாளும் கலப்பதால் உலகின் வெப்பநிலை அதிகரிக்கும். இந்த வெப்பநிலை ஐம்பது விழுக்காட்டிற்கு மேலே சென்றால் கூட கடல் அதிகமாகும் என்றெல்லாம் பேசினார்கள். இதற்கு என்ன மாற்று வழி? மாசுறும் போக்கினை தவிர்க்க உலக நாடுகள் இப்போது வழக்கத்தில் இல்லாத எரிசக்திகளான பல வகை நீர் மின்னாற்றல், காற்றாலை மின்னாற்றல், சூரிய மின்னாற்றல் போன்றவற்றையெல்லாம் வைத்திருக்கிறார்கள். இதற்கு Tamil சிந்தனையில் தீர்வு உண்டா என்று சொன்னால் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இதனை என்று சொல்லுகிற உயிர் மண்டலத்து காற்று மண்டலம், நீர் மண்டலம், தாவர மண்டலம் என்று சொல்லப்படும் கூறுகளோடு ஒளிக்கதிர் மண்டலம், வெப்ப மண்டலம், ஒளி மண்டலம் எல்லாவற்றையும் சேர்த்துக் கொள்வதற்கு போதிய அறிவியல் முன்னேற்றங்கள் தேவை என்று சொல்லுகிறார்கள். மேலும் வளர்ந்து வரும் பெரும் தொழில்நுட்பத்தில் தொடர்ந்து நிலக்கரி போன்றவெல்லாம் பயன்படுத்தினால் இந்த உலகத்தினுடைய சூழ்நிலை கெட்டுவிடுகிறது என்று சொல்லுகிறார்கள். இதற்கு மாற்றுகாக வேலை நாட்டு அறிஞர் கூற்று மேட் அது திணை தொழில் தொழில்நுட்பம் என்ற ஒன்றை தனிநாயகம் அடிகளார்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதை இன்றைய அறிவியலார் எதிர்பார்க்கின்ற ஒரு அறிவியல் கோட்பாட்டிற்கு உகந்தான ஒன்று என்று கூறி, இன்று மனிதர்கள் உயிர் பிழைக்க வேண்டுமானால் மனிதன் இயற்கை உறவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அறிவித்திருப்பது தமிழரின் சூழலியல் அணுகுமுறை அறிவு கோட்பாட்டிற்கு கிடைத்த ஏற்பளிப்பாக நான் எண்ணுகிறேன் என்று கூறி, வளர்ச்சியடைந்த சமுதாய மனிதனுக்கு உகந்த ஒரு சமுதாயமான போ சூழலை மட்டுமல்ல, அதற்கு பொருத்தமான இயற்கை சூழ்நிலையும் இன்றியமையாதது. அதை தூய்மையுடன் காக்கும் வாழ்வியல் கோட்பாட்டை கண்டது Tamil இலக்கிய நெறி. இன்றைய மனிதர்கள் உயிர் பிழைக்க வேண்டுமாயின் மனிதன் இயற்கை உறவானது கணினி இணையம் போர் தொடர்பு போன்று அமைதல் வேண்டும். இல்லெனில் இப்புவி கோளத்தில் மானிடமே பூண்டற்று மறைந்தொழியும் பேரிடர் உருவாகும் என்று சூழலியல் அறிவியலாரும் பன்னாட்டு அறிவியலாரும் நாளும் எச்சரிக்கை முரசொலிக்கின்றனர். எனவே இச்சூழலில் இந்த சூழலை கட்டி காப்பதில் தமிழர்தம் வாழ்வியலும் அவர்தம் அணுகுமுறையும் மிகவும் தேவையான ஒன்று என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒளி போன்ற இயற்கை சூழல்கள் உயிரின மண்டலத்தின் உயிரற்ற பகுதிகளாக உள்ளன. சுற்றுச்சூழல் மாசடைவதால் உயிரின மண்டலம் மட்டும் மட்டுமன்றி உயிரற்ற மண்டல பகுதிகளும் பாதிப்படைகின்றன. அண்மை காலத்தில் உலகின் பல பகுதிகளிலும் ஏற்பட்டு வரும் வறட்சி, வெள்ளம், மழையின்மை, தொற்றுநோய் பரவல், பருவநிலை மாற்றம் முதலான பல பின் விளைவுகளுக்கும் புவி வெப்பமடைதல் என்ற அடிப்படை உண்மையே காரணம் என அறிவியலாளர்களால் வலியுறுத்தப்படுகிறது. குறிப்பாக கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் வெப்ப வளிமங்களான பசுமை இல்ல வளிமங்களின் காற்றின் கலப்பு மிகுதியாகியுள்ளதே இதற்கு முதன்மையான காரணம் என்பதில் கருத்தொற்றுமை ஏற்பட்டுள்ளது. இப்பின்புலத்தில் பழந்தமிழர்களிடையே காணப்பட்ட சூழல் பற்றிய தகவல்களையும் இயற்கையோடு அவர்களுக்கு இருந்த உறவை பற்றியும் ஆராய்வதே இக்கட்டுரையின் முதன்மையான நோக்கமாக அமைகின்றது. சூழல் பற்றிய விழிப்புணர்வு. இக்காலத்தே பொதுமக்களிடையேயும் மாணவர்களிடையேயும் சூழல் பற்றிய விழிப்புணர்வு, புறச்சூழல் சீர்கேடு ஏற்படுவதற்கான காரணங்களும் பின் விளைவுகளுமாக நில நீர் மாசடைதல், காடழிப்பு, உயிரின அழிப்பு, மக்கட்தொகை பெருக்கம், நகரமயமாதல், கடலில் குப்பை கொட்டுதல், இயற்கை வளங்களை மிகையாகச் சுரண்டல், பசுமை இல்ல வளிகள் மிகைப்பு இவை காரணங்களாகவும், இந்த காரணங்களின் விளைவுகளாக புவி வெப்பமடைதல், பருவநிலை மாற்றம், தொற்றுநோய் பரவல், வறட்சி, வெள்ளம், பூகம்பம் ஏற்படுதல் ஆகிய.